ஆணையத்திற்கு உத்தரவிடக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மதிமுக முறையீடு. மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ சார்பில் முறையீடு. நாளை விசாரிப்பதாக தலைமை நீதிபதி அமர்வு அறிவிப்பு. பம்பரம் சின்னம் ஒதுக்க தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிடக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மதிமுக முறையீடு. விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் செந்தில்குட்டி இணைப்பில் இணைகிறார். செந்தில்குட்டி, சொல்லுங்க, பம்பரம் சின்னம் வழங்குவது வந்து அவசர வழக்காக வந்து நாளை வந்து விசாரிப்பதாக நீதிபதி அமர்வு அறிவிப்பு செய்திருக்கிறது. விவரங்களை வழங்குங்க.
மதிமுக சார்பில் அதன் பொதுச் செயலாளர் வைகோ வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் கடந்த இரண்டு வாரங்களுக்கு முன்பாக ஒரு வழக்கு தொடர்ந்திருந்தார். அதில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு முதல் சட்டமன்ற, மக்களவை மற்றும் உள்ளாட்சி தேர்தல்கள் இந்த பம்பர சின்னத்தில் தான் தாங்கள் வந்து போட்டியிட்டு வருவதாகவும், ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் ஆறு சதவீதத்திற்கு குறைவான வாக்குகள் பெற்றதாக கூறி கட்சியினுடைய அந்த சின்னத்துக்கு வந்து அங்கீகாரம் ரத்து செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நடந்த மக்களவைத் தேர்தலில் பம்பரம் சின்னம் ஒதுக்கப்பட்டது போல் வரக்கூடிய மக்களவை தேர்தலிலும் பம்பர சின்னம் ஒதுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்து தேர்தல் ஆணையத்திடம் கடந்த ஆண்டு டிசம்பர் டிசம்பர் மாதம் வந்து விண்ணப்பம் மதிமுக சார்பில் வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த மனுவின் மீது எதுவும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த வழக்கை விசாரித்த தலைமை நீதிபதி அவர்கள் இரண்டு வாரங்களில் இந்த மனு தொடர்பாக, அதாவது மதிமுக அளித்த மனு தொடர்பாக தேர்தல் ஆணையம் பரிசீலித்து உரிய முடிவை எடுக்க வேண்டும் என்ற ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. இந்த நிலையில் இதுவரை எந்த உத்தரவும் தேர்தல் ஆணைய தரப்பிலிருந்து வழங்கப்படாத நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இன்று வந்து தலைமை நீதிபதி அமர்வு முன்பாக அவசர முறையீடு மதிமுக தரப்பில் செய்யப்பட்டது. அதில் வேட்புமனு தாக்கல் வந்து செய்ய இன்னும் மூன்று நாட்கள் மட்டுமே இருக்கிறது. இன்னும் தங்களது கோரிக்கை வந்து தேர்தல் ஆணைய தரப்பில் வந்து பரிசீலிக்கப்படவில்லை என்ற ஒரு புகார் மதிமுக தரப்பில் வைக்கப்பட்டது. இதை விசாரித்த நீதிபதி இந்த வழக்கை நாளை முழுமையாக விசாரிப்பதாக தலைமை நீதிபதி அவர்கள் தெரிவித்து இந்த வழக்கை வந்து நாளை ஒத்திவைத்திருக்கிறார்கள். நாளை இந்த வழக்கில் வந்து முக்கியமான உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட வாய்ப்பிருக்கிறது.
பம்பரம் சின்னத்தை வழங்க ஒதுக்க தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிடக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மதிமுக வழக்கு நாளை இந்த வழக்கு அவசர வழக்காக விசாரிக்கப்படுகிறது. விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி செந்தில்குட்டி.